ஸ்டூடெண்ட்ஸ், லைவ் வந்துட்டு வந்தாச்சு, அட்டன் பண்ணுங்க. Okay, hi, good evening. தெரியுதாடா வீடியோ? எனக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு வீடியோ தெரியுதா? வீடியோ தெரியுதுன்னு சொல்லுங்க. கட் பண்ணிட்டு மறுபடியும் வர்றேன். தெரியுதா? என் ஃபேஸ் தெரியுதா? மிஷின் தெரியுதாடா? ஃபேஸ் தெரியுதா? மிஷின் தெரியுதா? பாருங்க, என் கை நான் இங்க வச்சிருக்கேன், தெரியுதான்னு சொல்லுங்க. கிளாத் தெரியுதா? இந்த இடம் தெரியுதா? மிஷின்ல தெரியுது. ஓகே, கிளாஸ் போயிடலாமா? ஓகே, நான் இப்ப அங்க போயிட்டேன்னா நான் இது வீடியோ வந்து பார்க்க முடியாது. என்ன அது நோன்னு சொல்றீங்க? கிளாத் தெரியுது, மிஷின் தெரியுது, என்ன அது நோ? கை தெரியலையா? தெரியுது. ஓகே, எப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்றது அப்படிங்கறத வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படி போகுது இல்லாட்டினா கட் பண்ணிட்டு வரேன், இருங்க. கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு லிங்க் வந்து ஷேர் பண்றேன், ஓகேங்களா? இப்போ ஓகேவா? சரி சரி, அப்ப நம்ம கிளாஸே போயிடலாம். ஹாஃப் அன் ஹவர்ல எப்படி வந்து ஸ்டிச் பண்றது அப்படிங்கறத தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சவுண்ட்லாம் ஓகேவான்னு பாருங்க. நான் மைக் தான் வச்சு பேசுறேன், அதனால. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து கட்டிங் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை தான் நம்ம இப்போ ஸ்டிச்சிங் பண்ண போறோம். உங்களுக்கு அந்த டாட் எல்லாம் நான் எப்படி வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிருக்கேன்னா வந்துட்டு ப்ளூ கலர் நூல் வந்து போட்டிருக்கேன். சேம் கலர் போட்டோம்னா அந்த டாட் வந்து எப்படி பிடிக்கணுங்கிறது உங்களுக்கு சொல்ல முடியாதுங்கிற ரீசன்னால வந்துட்டு நான் ப்ளூ கலர் நூல் போட்டிருக்கேன். ஆனா சேம் கலர் நூல் தான் போடணும், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் ப்ளூ கலர் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நம்ம டாட்ல இருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வந்துட்டு நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா நீடில் வச்சு வந்துட்டு லாக் பண்ணிருக்கோம் இல்லைங்களா. இங்க நாச் போட்டிருக்கோம், இங்க நாச் போட்டிருக்கோம், இங்க நாச் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் வந்துட்டு இங்க நாச் போட்டிருக்கோம். இதுல ஏன் நாச் போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. இது வந்து தையலுக்கானது. இங்க வந்து இந்த அளவுக்கு நேரா நீங்க போட்டீங்கன்னா சேமா இருக்கும். அதனால நான் டாட் போட்டுட்டு நான் உங்ககிட்ட கேக்குறேன். நீங்க வந்து ஆன்சர் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அடுத்து வந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். ஏன்னா எனக்கு வீடியோ எனக்கு தெரியல, அதனால. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இங்க ரெண்டு பக்கம் நாச் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து ஈவனா வச்சுக்கணும். ஈவனா வச்சுட்டு இங்க வந்து நம்ம ஒரு நீடில் வச்சு வந்து ஹோல்ட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு நேரா வந்து கொண்டு வரணும். ஆமக்கடி அடிச்சிருங்க. அடிச்சுட்டு ஒரு பாயிண்ட் மேலையும் போகக்கூடாது, ஒரு பாயிண்ட் கீழேயும் வரக்கூடாது. இதுல வந்து கொஞ்சம் நூல் தள்ளி நீங்க போட்டாலும் ஓகே, இல்ல இதுலயே வந்து நீங்க அமுக்கு தையல் போட்டுட்டு சிங்கிள் தையலை விட்டாலும் ஓகே. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டபுள் தையல் வந்து போடுவாங்க, அப்படி போறதுனால ஓகே. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம நெஞ்சு பட்டி வைப்போம் இல்லையா, அதுக்கு நேரா வந்து என்ன பண்ணுவோம், ஒரு டாட்டு கால் கால் இன்ச் அளவுல பிடிக்கணும். கீழே மட்டும்தான் பெரிய டாட் வரும். நம்ம நெஞ்சு பட்டிக்கு நேராவும் அதுக்கப்புறம் வந்து கம்கோடு சைட்ல இருக்கிறதுக்கு நேராவும் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கால் இன்ச்ல வந்து தான் நம்ம பிடிக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா கீழ் டாட் இருக்கு பாத்தீங்களா, இந்த எட்ஜ்ல இருந்து இங்க ஈவனா எந்த பகுதி வருதோ அங்க அதுக்கு நேரா வச்சு கால் இன்ச்ல வந்து பிடிங்க. 1.5 இன்ச் கேப்ல, 1.5 இன்ச் கேப்ல இந்த மாதிரி வந்து பிடிச்சுக்கோங்க. காமனா எல்லாத்துக்குமே 1.5 இன்ச் இங்க போட்டிருக்கேன் பாத்தீங்களா, அந்த மாதிரி 1.5 இன்ச் வந்து பிடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டாட் பிடிக்கிறப்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்ப இந்த சைடு வந்து Begginners பண்ற தப்பு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சைடு இப்படி பிடிச்சிருக்கோம்னா இந்த சைடு மறுபடியும் வந்து இந்த சைடே பிடிச்சிருவாங்க. அதாவது இப்ப ரைட் சைடு பிடிக்கிறோம்னா ரைட் சைடே பிடிச்சு வச்சிருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. இதுக்கு ஆப்போசிட் சைட்ல இருக்கதா இந்த மாதிரி பிடிக்கணும். அப்ப லெஃப்ட் ரைட்டு ரெண்டு சைடுமே வரும். ஓகேங்களா? இப்ப நான் டாட் பிடிச்சிட்டு நான் உங்ககிட்ட கேக்குறேன், தெளிவா தெரியுதா என்னன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்ப இந்த டாட்டுக்கு நேரா வந்து என்ன பண்ணிடுங்க, தையல் வந்து போட்டுங்க. எப்பயுமே ரெண்டு பக்கம் லெஃப்ட் ரைட்டு வச்சு பார்த்து பார்த்து தான் நீங்க என்ன பண்ணணும், தையல் வந்து போடணும். கால் இன்ச்ல அவ்வளவுதான் போடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு ஈவனா இங்க சேம் 1.5 இன்ச்ல.
பாருங்க, ஒரு சைடு லெஃப்ட். நீங்க கப் சைஸ் துணி நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லாட்டினாலும் சரி, எப்படி இருந்தாலும் வந்து இப்படி நீங்க கப்பை வந்து இப்படி எடுத்து இப்படி வச்சீங்கன்னா இந்த மாதிரி நிக்கணும். அப்பதான் கப் சைஸ் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா வந்து நமக்கு உட்காரும். இப்படி டாட் வச்சுட்டு இப்படி வச்சீங்கன்னா இந்த மாதிரி கப் சைஸ் இருக்கணும். ஓகேங்களா? இப்ப டாட் பிடிச்சது உங்களுக்கு தெரிஞ்சுதா அப்படிங்கறத வந்து சொல்லுங்க பாக்கலாம். என்ன 4 பேர் தான் இருக்கீங்க. சவுண்ட் கேக்குதா? சவுண்ட் கேக்குதாடா? டாட் பிடிச்சது தெரிஞ்சுதா அப்படிங்கறத சொல்லுங்க. எனக்கு சுத்தமா அதுல வீடியோ தெரியவே இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் லைவ்ல இருக்கீங்களா? மிஷின் தெரியவில்லை. நோ மேம், கேக்குதுக்கா. மிஷின் தெரியலையா? இப்ப தெரியுதா? மிஷினே தெரியலையா? அப்ப டாட் பிடிச்சதெல்லாம் எப்படி தெரிஞ்சுதா தெரியலையா? கேக்குதுக்கா, மிஷின் தள்ளி தெரியுதுக்கா. இப்போ இப்ப தெரியுதா? டாட் பிடிச்சதெல்லாம் தெரிஞ்சா தெரியலையா? நோவா? சரி இருங்க, நான் அப்ப கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன். ஓகேங்களா? ஒரு நிமிஷம்.